ஹாய், இன்னைக்கு நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா ஈர்ப்பு விதியில எல்லாருமே manifest பண்ண சொல்றாங்க. லா ஆஃப் அட்ராக்ஷனோட ரூலே நீங்க என்ன manifest பண்றீங்களோ அது நடக்கும் அப்படிங்கிறது தான் இல்லையா? சோ இப்ப யாராவது லா ஆஃப் அட்ராக்ஷன்ல பேசிக்ல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல்ல ஒரு அவேர்னஸ் இருக்கணும். என்னன்னா மேனிஃபெஸ்டேஷன் பண்ண சொல்றாங்க, ஓகே நான் பண்றேன், ஆனா எதை manifest பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? அதை பத்தி நம்ம தெளிவா பார்க்கலாம். இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம manifest பண்றது அப்படிங்கிறத வந்துட்டு நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு விஷயத்த ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நடக்கும் அப்படின்னுட்டு ஆசையை சார்ந்து சொல்றாங்க. இப்ப நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ரெண்டு விஷயத்த பிரிச்சு பாருங்க. முதல்ல ஆசை அப்படிங்கறது ஒண்ணு எடுத்துக்கோங்க, கோல் அப்படிங்கறது ஒண்ணு எடுத்துக்கோங்க. நமக்கு ஆசைன்னு பாத்தீங்கன்னா நிறைய பிரேசஸ் இருக்கு. ஆசையே துன்பத்துக்கு காரணம்னு சொல்றாங்க, அப்புறம் அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் போய் யாராவது ஆசைப்படுவாங்களா, இந்த சின்ன விஷயத்துக்கு போய் யாராவது ஆசைப்படுவாங்களான்னு கேட்பாங்க. இது நீ படுறியே இந்த ஆசை வந்து உன்னோட பேராசை, இதெல்லாம் நீ பண்ணக்கூடாது, உனக்கு இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. சோ இந்த ஆசை அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய வித விதமான விஷயங்கள் வந்து நம்மளை அஃபெக்ட் பண்றது இருக்கு, நல்ல பாசிட்டிவான விஷயங்களும் இருக்கு. ஆனா நீங்க manifest பண்ண போற ஒரு விஷயம் ஆசை சார்ந்து இருக்கக்கூடாது, கோல் சார்ந்து இருக்கணும். சரிங்களா? இப்ப எப்படி கோல் சார்ந்து இருக்கணும் அப்படின்னா, இப்ப நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு நான் ஊரு சுத்த போறேன், நான் ஒரு தியேட்டர் போறேன், நான் ஒரு பொருளை வாங்க போறேன், எனக்கு ஒரு ட்ரெஸ் வேணும், ஒரு பேக் வேணும், ஒரு கார் வேணும், ஒரு கண்ணாடி வேணும், இதெல்லாம் என்னோட ஆசை. சரிங்களா? நான் வாங்குறேன் வாங்கல, என்னோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து நான் நல்ல லெவல்ல இருக்கேன், இல்ல வந்து எனக்கு காசு பணமே இல்லை, அதெல்லாம் கிடையாதுங்க. ஆசை, இப்ப நான் சொன்னது எல்லாமே ஆசை, எனக்கு இதெல்லாம் நடக்கணுங்கிறது என்னோட ஆசை. சரிங்களா? இப்ப இதை நீங்க எப்படி manifest பண்ணுவீங்க? ஆஸ் யூஸ்வல் நம்ம டெக்னிக்ஸ், நான் வந்து இந்த கார் வாங்கிட்டேன் அப்படி இப்படின்ட்டு, இது வந்து நம்மளோட எப்படி சொல்றதுன்னா நார்மலா ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய அந்த பொருள் சார்ந்த ஆசை. இதுவே கோல் அப்படின்ட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம ஹையர் சோல் அந்த லெவலுக்கு நம்ம யோசிக்கும் பொழுது, நான் ஒரு பெரிய பணக்காரி ஆகணும், எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது ஒரு நல்ல பிசினஸ் நான் பண்றேன், எல்லாத்துலயுமே சக்சஸா இருக்கேன், என்னோட சக்சஸ் மூலமா எனக்கு கிடைக்கக்கூடிய பணமா இருக்கட்டும் இல்ல அந்த புகழா இருக்கட்டும், அதை வச்சு நான் மத்தவங்களுக்கு உதவி பண்ணுவேன். ஏன்னா பிரபஞ்சம் அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா எப்பவுமே கொடுக்கறது தான். பிரபஞ்சத்துக்கிட்ட போய் ஒண்ணு கேளுன்னு தான் சொல்றாங்களே தவிர பிரபஞ்சம் வந்து நம்ம கிட்ட எதுவுமே கேட்காது. நீ இதை பண்ணு, நீ இவனுக்கு இந்த உதவி பண்ண, அவன் பாவம் பாரு அவனுக்கு ஒரு ரெண்டு ரூபாய் கொடு, இவனுக்கு பாவம் பாரு ஒரு மழை வந்துட்டு இருக்கு இவனுக்கு ஒரு போய் ஒரு கொடையை கொடு, இப்படியெல்லாம் பிரபஞ்சம் நம்ம கிட்ட எதுவுமே கேட்காது. சோ இங்க என்ன விஷயம், கொடுக்கறது யாரெல்லாம் நீங்க கொடுக்கணும், மத்தவங்களுக்கு கொடுத்து அவங்க முகத்துல வர சந்தோஷத்தை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு கடவுள், நீங்க தான் அந்த பிரபஞ்சம். சரிங்களா? இன்னும் சொல்ல போனோம்னா அந்த சப்கான்சியஸ் மைண்ட் அப்படிங்கிறதே அந்த ஆழ்மனம் தான் இந்த இவ்வளோ பெரிய பிரபஞ்சம் அப்படிங்கிறதே. சரிங்களா? இங்க வந்து நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆசை சார்ந்து பண்ணாதீங்க. பேசிக்கா இருக்கிறீங்க, லா ஆஃப் அட்ராக்ஷனுக்குள்ள புதுசா வரீங்க அப்படின்னா இதுதான் முதல்ல ஆணித்தனமா உங்களோட மைண்ட்ல இருக்க வேண்டியது. நான் இந்த பொசிஷனுக்கு போறேன் அப்படின்னா நான் இதையெல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறத நீங்க கோலா வச்சுட்டு அந்த கோல் சார்ந்து அதுக்கு நீங்க எப்படி இருக்கணுமோ அந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும். இப்போ ஒரு மாசம் ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வருது அப்படின்னா நான் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு யாருக்காவது நான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படிங்கிறது தான் உங்களோட கோல். ஏன்னா உங்களோட கோல் நீங்களும் ஹாப்பியா இருக்கணும், உங்களால ஒரு பத்து பேர் ஹாப்பியா இருக்கணும். இப்படி நீங்க நினைக்கும் பொழுது என்ன ஆகும்னா உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் இன்னும் சீக்கிரமா நடக்கும். எப்பவுமே நம்ம தனியா எனக்கு மட்டும் கொடு பிரபஞ்சமே அப்படின்னு நம்ம கேட்கறத விட, இப்போ நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இப்போ ஒரு பெரிய முதலாளி ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா ஒரு நார்மல் பீப்புளுக்கு ஒரு சேலரி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து அந்த சேலரியை வச்சு அவரோட ஃபேமிலியை மட்டும் தான் பாத்துக்க முடியுது. இதுவே ஒரு மேனேஜரா இருக்காங்க அப்படின்னா அவர்கிட்ட ஒரு மிகப்பெரிய பொறுப்பு கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த ஓனரோட வேலை பாதியா குறையும். ஏன்னா எனக்கு கீழே இருக்க மேனேஜர் என்னோட பாதி வேலையை எடுத்துப்பாரு, அவர் பாத்துக்குவாரு. அப்படிங்கும்போது அவருக்கு உண்டான சேலரி அங்க வந்து ஜாஸ்தியா இருக்கு. இதுதான் அந்த ஒரு ஒரு படிநிலைகளுக்கு ஒரு ஒரு சேலரி நம்ம எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா, அந்த பணம் அப்படிங்கறத சார்ந்து. அந்த மாதிரி நீங்க பிரபஞ்சம் கிட்ட எனக்கு மட்டும் கொடு, நான் மட்டும் ஹாப்பியா இருந்துக்கிறேனே, நான் பிறந்திருக்கேன், என் லைஃப் ஒரு லைஃப் தானே, நான் எனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணிக்கிறேனே, வாழுங்க, தப்பு கிடையாது. ஆனா பிரபஞ்சத்திட்ட கேட்கும் பொழுதே மத்தவங்களுக்கும் நான் பண்ணுவேங்கிறத தான் நீங்க முதல்ல சொல்லணும். அப்ப என்ன நினைக்கும் யூனிவர்ஸ், ஓகே இவன் வந்து இவனுக்கு மட்டும் கேட்கறான், கார் வந்து இவனுக்கு மட்டும் கேட்டுக்கிறான், ஆனா இவன் பாத்தீங்கன்னா கார் நான் வாங்கினேன் அப்படின்னா நிறைய பேருக்கு நான் ஜாலியா ஊர் சுத்துவேன் அப்படின்னு கேட்காம வேற ஏதோ இன்னும் நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுவான் போலயே, அந்த காரை வச்சு உன்னால என்ன பண்ண முடியும். இப்ப நீங்க வந்து ஒரு காரை வாங்கி வாடகை கூட்டுறீங்கன்னா அதை வச்சு நீங்க உங்களோட ஏர்னிங்ஸையும் உங்களோட லைஃப் ஸ்டைலுக்கும் நீங்க வந்து சம்பாரிச்சுக்க முடியும். யாராவது கஷ்டத்துல ரொம்ப வந்து பணம் கொடுக்க முடியாம இருக்காங்கன்னா ஃப்ரீயா கூட நான் அவங்களுக்கு வந்து டிராவலிங் கூட்டு போய் வருவேன் அப்படின்ற மாதிரி நீங்க கேக்குறீங்கன்னா இந்த இடத்துல அந்த இன்டென்ஷன் என்ன, நீங்களும் ஹாப்பியா இருக்கணும், உங்களால உங்க வருமானத்துக்கு என்ன முடியுதோ அதை நான் மத்தவங்களுக்கு பண்ணுவேன் அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா, இப்படிதான் நம்ம கேட்க ஆரம்பிக்கணும். சோ இப்ப நம்மளோட கோல் வந்து அங்க இருக்கு. நான் வந்து இவ்வளோ ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன்னா நான் ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் யாருக்காவது நான் ஹெல்ப் பண்றேங்கிறது உங்க கோலா இருக்குன்னா நீங்க இங்க எப்படி வாழணும் ரியாலிட்டியில. இன்னைக்கு உங்களோட சம்பளம் வந்து மாசம் பத்தாயிரம் ரூபாய்னா ஒரு நூறு ரூபாய் கொடுங்க யாருக்காவது ஒருத்தருக்கு நூறு ரூபாய் கொடுங்க. இப்போ சின்ன சைஸ், அதாவது அந்த சின்ன கல்லு பெத்த லாபம் மாதிரி உங்களுக்கு அந்த இடத்துல உங்களோட கோல் நீங்க அங்க ஃபிக்ஸ் பண்றீங்கன்னா அந்த ஃபிக்சேஷனுக்கு தகுந்த மாதிரி இங்க நீங்க உங்களோட லைஃப வாழ ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும் இந்நேரத்துக்கு நீங்க, சரிங்களா? ஹெல்ப் பண்றதா உங்களோட மோட்டிவாங்க அப்படின்னா இங்கேயும் நீங்க ஹெல்ப் பண்ணணும். உங்களுக்கு என்ன பணம் வருதோ அதுல ஒரு கொஞ்சம் மத்தவங்களுக்கு நீங்க கொடுக்கணும். அப்படி கொடுத்து நீங்க மத்தவங்கள்ட்ட ஹாப்பினஸை பார்க்க ஆரம்பிக்கிறீங்க இல்லையா, இதுதான் அந்த டிசையர் சார்ந்த கோல் இல்ல, இது சாரி டிசையர் சார்ந்த மேனிஃபெஸ்டேஷன் கிடையாது. நம்மளோட கோல் வேற, டிசையர் வேற. எப்பவுமே நம்மளோட ஆசை பின்னாடி போயிட்டே இருந்தோம்னா நமக்கு ஆசைங்கிறது அடங்கவே அடங்காது, சாகிற வரைக்கும் மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். இதுவே கோல் அப்படின்னா இதுதான் என் இலக்குன்னா அந்த இடத்துல நம்ம போய் ஸ்டாப் ஆயிருவோம். நம்ம திரும்பி பார்க்கும்போது நம்மளோட வேலைகளும் நம்மளோட உழைச்ச உழைப்பெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது அந்த சாட்டிஸ்ஃபைடு மைண்ட் செட் அப்படிங்கிறது வந்துடும். ஸோ இப்போ இருந்தே நம்ம ஒரு ஒரு விஷயத்தையுமே நமக்கு என்ன கோல், என்ன கோல், நான் இதை பண்ணா என்ன நடக்கும், அதை பண்ணா என்ன நடக்கும்னு முதல்ல ஒரு ஆசைப்படுறதுக்கு முன்னாடியோ இல்ல ஒரு கோலை நீங்க ஃபிக்ஸ் பண்றதுக்கு முன்னாடியோ உட்காந்து ஆராய்ச்சி பண்ணுங்க. நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு இது சரி வருமா, இப்ப நான் பண்ணிட்டு இருக்க இந்த வேலைக்கு நான் ஆசைப்படுற இந்த விஷயம் நடக்குமா, இல்ல என்னோட கோலை நான் இப்படி ஃபிக்ஸ் பண்ணா அது நல்லா இருக்குமா அப்படிங்கறதெல்லாம் நீங்க செல்ஃப் அனலைசஸ். நான் திரும்ப திரும்ப அந்த செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு ரீசன், வெளியில இருந்தோ இல்ல நானும் உங்களுக்கு என்ன சொன்னாலும் நீங்களா உங்களுக்குள்ள கேள்வி கேட்க கேட்க உங்களுக்கா வரக்கூடிய ஒரு பதில் இருக்கும் இல்லையா, அதுதான் ரொம்ப ஆர்கானிக்கா இருக்கும். இன்னும் ஒரு டிப் மாதிரி கூட வச்சுக்கலாம். அதாவது கோல் எனக்கு ஃபிக்ஸ் பண்ண தெரியலையே அப்படின்னா ஏதோ ஏதோ ஒண்ணு கிடைச்சா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இப்ப பணம் தான் உங்களுக்கு கையில இல்லை, இப்ப பணம் இருந்துட்டா நான் நிம்மதியா இருந்துருவேன் நீங்க நினைக்கிறீங்கன்னா ஓகே, பணம் சார்ந்து நீங்க வந்து உங்களோட இலக்கை ஃபிக்ஸ் பண்ணுங்க. எனக்கு இவ்வளவு கோடி பணம் இருக்கணும், இவ்வளவு லட்சம் பணம் இருக்கணும் அப்படின்னுட்டு நீங்க உங்களோட கோலை வந்து அந்த ப்ரையாரிட்டைஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஆனா முக்கியமான விஷயம், நம்ம ரியாலிட்டிலையும் அப்படி வாழ் வாழ்ந்துகிட்டே இருக்கணும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வாழ வாழ மட்டும்தான் நமக்கு அந்த குரோத் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ வந்துட்டு இது வந்து வெறும் மேஜிக் அப்படிங்கிற விஷயம் இங்க கிடையாது. நீங்க என்ன இப்ப பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் உங்களுக்கே தான் பிடிக்குது, ஒரு கொஞ்சம் வருஷம் கழிச்சு உங்களுக்கே தான் அது பிடிக்காம போகுது, திரும்ப அது பிடிக்குது, அப்புறம் திரும்ப அதே விஷயத்தினால உங்களுக்கு பிரச்சனையும் வருது, அதே விஷயத்தினால மேபி உங்களுக்கு நல்லதும் நடக்குது. ஸோ இத்தனைக்குமே காரணம் வெளியில இருந்து யாருமே கிடையாது, நமக்கு தோன்ற அந்த ஆசைகள், நம்ம ஃபிக்ஸ் பண்ற கோல்ஸ், இதெல்லாம் தான். ஸோ இப்ப நம்ம ஃபில்டர் பண்றோம், எதுவுமே தெரியாம என்னன்னே தெரியாம நான் ஒரு manifest பண்ண போறேன் அப்படின்னு நம்ம manifest பண்ணோம்னா இன் ஃபியூச்சர்ல நம்ம ஆசைப்பட்ட விஷயத்தினால எவ்வளவு பேருக்கு துன்பம் இருக்கு. இன்னைக்கு யாராவது சொல்ல முடியுமா நான் நினைச்சு நான் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தினால இன்னைக்கு வரைக்கும் நான் ஹாப்பியா தான் இருக்கேன்னு? அப்படி கிடையாது. நமக்கு அந்த ஆசைப்பட்டு நீங்க ஒரு விஷயத்த பண்றீங்கன்னா அதுல இருக்கிற கிரேஸ் வந்து போயிடும். அந்த ஒரு அந்த லவ், அந்த அன்புங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அது எதுவா வேணா இருக்கலாம். அது என்ன விஷயமா இருந்தாலும் வெறும் ஆசை, அது கூட உங்களுக்கு லவ்வே மிக்ஸ் பண்ணல, நீங்க வெறும் ஆசை மட்டும் தான் நான் பட்டிருக்கேன், நீங்க ஆசைக்கு ஒரு விஷயத்த பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அது manifest ஆகும். ஆனா அது சீக்கிரமா வந்து கரைஞ்சு போயிடும். அது அப்படியே எப்படி சொல்றது, பிரேக் டவுன் ஆகி போயிடும். ஆனா அது கூட நீங்க அன்பாவும் கருணையாவும் கோலா மாத்தி நீங்க ஃபிக்ஸ் பண்றீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பொறுப்பு வந்துரும். நம்ம வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு அக்கௌண்டபிலிட்டிக்குள்ள போயிடுவோம். நம்ம இருந்தாதான் இதெல்லாம் நம்ம பண்ண முடியும், நம்மளால இவ்வளவு பேரு வாழ வைக்க முடியும், நம்மளை நம்பி இவ்வளவு பேர்லாம் இருக்காங்க அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் போகணும்னா நம்ம எந்த அளவுக்கு உயர்வான வந்து எண்ணத்தோட இருக்கணும் நீங்க பாத்தீங்களா? சோ அந்த வெறும் ஆசை அப்படிங்கிற விஷயம் மட்டும் இல்லாம கொஞ்சம் கூட நீங்க லவ்வோட நீங்க செய்யும் பொழுது என்ன ஆகும்னா நமக்கு என்னைக்குமே திகட்டவே திகட்டாது. நம்ம செய்யற வேலையை வந்து ஏன் நிறைய பேர் வந்து நான் லவ் பண்ணி பண்றேன் வேலையை அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னா நிஜமாவே அவங்க ரொம்ப லவ் பண்ணி பண்றாங்க. வெறும் சம்பளத்துக்கு மட்டும் வேலைக்கு போறாங்கன்னா அந்த வேலை போர் அடிச்சிடும். ஸோ லைஃப் டைமுக்கு போர் அடிக்காத ஒரு கோலை நீங்க ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஆசை அப்படிங்கிற விஷயத்த கட் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் செட் பண்ணுங்க, முதல்ல கோலை செட் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுக்கு நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படின்னுட்டு அதை நோக்கி ஒர்க் பண்ணும்போது நம்மளோட எண்ணம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், பாசிட்டிவிட்டியா நம்ம ஜாஸ்தி மாறிடுவோம். அப்ப என்ன ஆகுதுன்னா நம்ம குட்டி குட்டி ஆசையெல்லாம் அது சாதாரணமா சர்வசாதாரணமா நடந்துரும். இதுக்கு நீங்க போய் தனியா மேனிஃபெஸ்டேஷன்ங்கிற ஒரு விஷயம்லாம் பண்ணவே வேண்டாம். புரியுதுங்களா? Thank you.